அதிகாரம் இல்வாழ்க்கை. குறள் நாற்பத்தி நான்கு. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல. பழியஞ்சி குற்றச்சாட்டு, பாத்தூண் உடைத்தாயின் பத்திரமாக உணவு உண்டாலும், வாழ்க்கை வாழ்க்கை முறையை நடத்தினால், வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல வாழ்வின் குறை. ஒருவன் பழி ஏற்படாதவாறு எச்சரிக்கையுடன் வாழ்ந்து உணவில் அளவோடு ஒழுக்கத்தோடு நடந்து கொண்டால் அவனது வாழ்க்கையில் எப்போதும் குறைபாடு வராது. ஒழுக்கத்துடனும் உணவில் கட்டுப்பாட்டுடனும் வாழும் இயற்கை இயல்புடையவன் வாழ்க்கையில் குறைபாடுகள் என்றென்றும் இல்லை. நன்றி.